தர்ம கர்மாதிபதி யோகம். யோகம் இதுதான் இன்னைக்கு சப்ஜெக்ட். இது மட்டும் இருந்துச்சுன்னா வாழ்க்கை எப்படியாவது வாழ்ந்துடலாம். நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. ஆனா எல்லாருக்கும் எல்லா லக்னத்துக்கும் அந்த ப்ளஸ் பாயிண்ட் இருக்கா? அது கிடைக்குமா? அதை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இருந்தாலும் இந்த யோகம் இருந்தா ஒருத்தன் வாழ்நாள எப்படியாவது கடந்து விடலாம். அதாவது நானும் வாழ்ந்து விட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியும். அதுதான் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த தர்மம்னா என்ன, கர்மம்னா என்ன, இவங்க ரெண்டு பேருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம்ன்றது எப்படி வந்துச்சு, இது உங்க ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த லக்னம் போட்டுக்கலாங்க. தர்மம் அப்படின்னா ஒன்பதுங்க, கர்மம் அப்படின்னா பத்து. இந்த ஒன்பதும் பத்து அதிபதிகள் ஒருவருக்கு ஒருவர் எந்த வகையிலயா தொடர்பு இருந்தா இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வந்துடும். சரி, இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. எல்லா லக்னத்துக்கும் ஒன்பது பத்து கூட வந்தா தர்ம கர்மாதிபதி. இந்த லக்னத்துக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நல்லா வேலை செய்யுமா அப்படின்னா வேலை செய்யும். ஆனா அதுல பாதிப்பும் தரும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பத்துக்கு அதிபதி அவரே பதினொன்னுக்கு அதிபதியாகி அவரே பாதகாதிபதியாக மாறுவாரு. அப்ப இந்த ஒன்பதுக்கு அதிபதி அவரே பன்னெண்டுக்கு அதிபதியாகி அவரே பாதகாதி விரையாதிபதியாக மாறுவார். அப்ப இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாதவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மேச லக்னத்துக்காரவங்க. ஆனா இவங்களுக்குள்ள இப்படி மாறி நின்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அருமையான யோகத்தை அனுபவிப்பாங்க. இந்த குரு இங்கேயும் இவர் சனி இங்கேயும் இருக்கணும். இந்த இடத்துக்கு போயிடக்கூடாது. அல்லது இந்த குருவும் சனியும் திரிகோணத்துல எங்க வேணாலும் இருக்கலாம். இங்க இருக்கலாம், அல்லது இங்க இருக்கலாம், அல்லது இந்த இடத்துல இருக்கலாம். இந்த இடங்கள்ல இருந்தாங்கன்னா இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை அனுபவிச்சிரு அனு அனுபவிச்சிருவாங்க. அல்லது இங்கேயாவது இருக்கணும். இப்படி ரெண்டு பேர் சேர்ந்து இருந்துட்டாலும் அனுபவிப்பாங்க. ரைட்டு. இப்படி ரெண்டு பேரும் சேரலை, அப்ப என்ன எப்படி கிடைக்கும் அப்படின்னா இந்த சனி இங்க இருக்கார் இல்லையா, இது சனியோட வீடு தானே, குருவோட பார்வை இங்க கிடைச்சாலும் போதும், தர்ம கர்மாதிபதி யோகம் வந்துடும். இவரோட பார்வை இங்க வந்துடும். இப்படி இருந்துட்டா நல்லது.
இது தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த மேச லக்னத்துக்கார கிடைச்சிரும். இவங்க மத்த எல்லா சப்ஜெக்டும் வீக்கு அப்படின்னா எல்லா பாவம் வீக்கா இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை வச்சு இவங்களுக்கு ஒரு வாழ்நாள் நல்ல சிறப்பு. உதாரணம் சொல்றேன் பாருங்க, இவனுக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறக்கான், இவன் இவனை வந்து காப்பாத்தி போடுவான். இவன் எப்படி இருந்தாலும் சரி, இவன் பையன் நல்லா படிச்சு யோகமான வந்து அவன் நல்லா சம்பாரிச்சு அப்பாவை நல்லா உட்கார வச்சு சாப்பாடு போட்டுருவான். இப்படி ஏதாவது ஒரு நன்மைகள் கிடைச்சிரும். அல்லது ஏதாவது ஒரு தொழில், எப்படியோ ஒரு தொழில் இது பண்ணி ஏதோ ஒரு இடத்துல கிளிக்கா என்ன பண்ணுவேன், அது நல்ல வாழ்நாள் முழுவதும் செட்டில் ஆகுற மாதிரி அந்த பண வசதி வாய்ப்பு வந்துடும். எந்த இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தோட சிறப்பு. அதே சமயத்துல இங்க வந்து சனியோட பார்வை இருக்கணும். அப்ப என்ன பண்ணும், சமசப்தமா சனி பார்ப்பார். இங்க இருந்தானா சனி மூணாம் பார்வையா பார்ப்பார். அப்ப பத்தாம் பார்வையா பார்க்கணும்னா இங்க இருந்து தான் பார்க்கணும், இது ஒர்க் அவுட் ஆகாது. அப்ப இந்த இடங்கள்ல சனி இருந்தாத்தான் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இவங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சிருச்சுங்களா? இப்ப தர்ம கர்மாதிபதி யோகமா அமைப்பு மேச லக்னத்துக்கு இந்த அமைப்பு மூலம் தான் இருக்கு. இதே மாதிரி இப்ப பாருங்க, ரிஷப லக்னத்துக்கு பாருங்க. இது ரிஷப லக்னத்துக்கு இவரே தர்ம கர்மாதிபதி பாதகாதிபதி இவர் தான். அப்ப என்ன பண்ணு, இந்த இடத்துக்கு மட்டும் சனியோட தொடர்பு இருக்கணும், இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும். ரைட்டுங்களா? அல்லது இங்க இருந்து சனி பார்க்கணும், அல்லது இங்க இருந்து சனி பார்க்கணும், அல்லது இந்த இடத்துல இருந்து சனி பார்த்தா கூட இந்த இடத்த பார்த்துட்டா கூட பரவாயில்ல, அல்லது இங்க இருந்து பார்த்துட்டா கூட பரவாயில்ல. இப்ப இங்க ஏழாம் பார்வையை பார்த்துறாரா? ஆக மொத்தத்துல சனியோட பார்வை இந்த வீட்டுக்கோ இந்த வீட்டுக்கோ இருந்தா இவங்களுக்கு அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நல்ல சிறப்பு கொடுத்துரும். ஆனா இந்த இடத்துல சனி இருக்கக்கூடாது. இருந்துட்டா அவரே பாதகாதிபதியாகி தர்ம கர்மாதிபதி யோகத்தை வந்து நிறைய கிடைக்க வேண்டியதை பூரா அப்படியே பிளான்ல போட்டு வச்சுட்டு அந்த பேப்பர் கொடுக்க மாட்டார். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இதான் தர்ம கர்மாதிபதி யோகம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடியது அமைப்பு. இவங்களுக்கு பெரிய பாதிப்பு பெருசா இல்லை. ரைட்டா? அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு பாருங்க, தர்ம கர்மாதிபதி இங்க இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ ஒன்பதாம் வீடு த பத்தாம் வீடு தான் இந்த இவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி. யாரு? இந்த சனி, இந்த குரு. இவங்க ரெண்டு பேரும் எந்த வகையில் தொடர்பு இருந்தாலும் நன்மை. ஆனா இங்க மட்டும் தொடர்பு இருக்கக்கூடாது. இந்த சனி குரு இப்படி மாறி இருக்கக்கூடாது. ஏன்னா இங்க பாதகாதிபதியா மாறிடுவார். அப்ப இவங்களுக்கும் பிப்டி பர்சன்டேஜ் தான் இவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம். கடகலகணத்து பாருங்க, அருமையான யோகம் கிடைக்கும். கடகலக்கணம் போட்டாச்சு. அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது குரு செவ்வாய் அற்புதமான யோகத்தை கொடுப்பார்கள். இந்த குரு செவ்வாயும் தர்ம கர்மாதிபதியா வந்துட்டாங்கன்னா இவங்க தான் அரசியல்ல கொடி கட்டி பறப்பவர்கள்.
ராஜயோக வாழ்க்கையை வாழ்பவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர வாழ்க்கை வரும். அதனாலதான் கடகலக்கணத்துல நிறைய பேர் கோடீஸ்வரர்கள் இருப்பாங்க. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்துருச்சுன்னா போதும். அப்ப ரொம்ப பிரமாதமான யோகத்தை இவங்க அடைஞ்சிருவாங்க. ஏன்னா அஞ்சு கூடையவனும் ஒன்பது கூடையவனும் தொடர்பு வந்து ஏற்கனவே நம்ம ராஜயோக ஜாதகத்துல சொன்னோம் இல்லையா, அஞ்சு ஒன்பது இணைஞ்சாலும் நல்லது, அஞ்சு பத்து இணைஞ்சாலும் நல்லது, லக்னாதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் இணைஞ்சாலும் நல்லது அப்படிலாம் சொல்லியிருக்கோம் இல்லையா. அதன் வரிசையில இவங்களுக்கு எல்லா யோகத்தையும் இந்த குருவும் செவ்வாயும் கொடுத்துருவாங்க. ஆனா சிம்ம லக்னம் பாருங்க, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும், இருக்கு சார் எழுதி போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து ஏழாம் இடம் எட்டு ஒன்பது. இப்ப இவரு இவர் தான் நமக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தாக்க இவருக்கு நல்லதையும் செய்வாங்க, கெடுதலையும் செய்வாங்க. அப்ப இவருக்கு பெரிய யோகம் தர்ம கர்மாதிபதி யோகத்தினால பெரிய ராஜயோகம் கிடைக்காது. ஆனா கன்னி லக்னத்துக்கு பாருங்க, மிகப்பெரிய விசேஷம் இது. இவருக்கு இந்த லக்னம்னு பிறந்துட்டாங்க சார், இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கணும் சார். இதுதான் கன்னி லக்னத்தினுடைய அதிர்ஷ்டமே. இல்லாட்டி இவங்க டாப் லிஸ்ட்ல வர முடியாது. தர்ம கர்மாதிபதி யோகம் மட்டும் இருந்துட்டா மிகப்பெரிய டாப் லிஸ்ட்ல இருப்பார். அவ்வளவு அற்புதமா அமைப்பு இந்த தர்ம கர்மாதி யோகத்துல இவங்களுக்கு கன்னி லக்னத்துக்கு இருக்கு. அடுத்து துலா லக்னம் பாருங்க, திடீர்னு பணக்காரரா ஒரு சிலர் இருப்பாங்க, திடீர்னு அப்படியே நார்மலா இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா துலா லக்னம் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா பிடிக்காது. சந்திரன் குரு புதன், புதன் சந்திரன், இது என்ன சேர்க்கையா இருந்தாலும் இவங்களுக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு இவரை பிடிக்காது, இவருக்கு இவரை பிடிக்காது. அப்புறம் என்ன பண்றது, வேற வழி இல்லை. என்னங்க இது வேணா ஓரளவுக்கு இந்த இடத்துல சேர்க்கிறது வேணா பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனா இதுல பத்தாம் இடத்துல சுபர்கள் இருப்பது நன்மை இல்லை. அப்ப ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்ப இது ஏதாவது ஒரு பார்வைகள் வித்தியாசமா என்ன பண்ண, இங்க இருக்கணும் புதனு, புதன் இங்க இருந்து இங்க வர பார்க்கணும், அப்பத்தே தர்ம கர்ம ஒரு யோகம். அல்லது இந்த லக்னத்துக்கு சந்திரன் இங்க இருக்கவங்க மட்டும் பரவாயில்ல. தனுசு ராசியில பிறந்த துலா லக்னத்துல தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஓரளவுக்கு நல்லா ஒரு பலனை தந்துடும். அடுத்தது விருச்சிக லக்னம். இங்க பாருங்க, ஒன்பதாம் இடம் பாதகம், பத்தாம் இடம் நல்ல விஷயம். அப்ப இங்க சந்திரனும் சூரியனும் இங்கே இணையணும், இந்த இடத்துல இணைஞ்சிடக்கூடாது. இப்ப இன்னொன்னு பாருங்க, இந்த ஒன்பது இந்த இந்த ஒன்பது குடைவன் சூரியனோட உத்தர நட்சத்திரத்துல இங்க இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, உத்தராடத்துல இங்க இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, கிருத்திகையில இங்க இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, இந்த ரா இவங்களுக்கு பயங்கரமான ராஜயோகம். அதனாலதான் அதிகப்படியான கோடீஸ்வரர்கள் இந்த இது ரெண்டாவது, இது கோடீஸ்வரர் ஒண்ணு, கோடீஸ்வரர் ரெண்டு, இவங்கெல்லாம் அதிக கோடீஸ்வரர்களா இருக்கிற காரணம். ஏன்னா இவருக்கு வந்து இந்த சந்திரன் மட்டும் சூரியனோட சாரத்தை விருச்சிக லக்னத்துக்காரர் வாங்கிட்டா எப்படியாவது அந்த ஜாதகம் பொழைச்சிக்கலாம், நம்ம எழுதி முதல் குழந்தையிலேயே எழுதி கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு ஒரு நன்மை கொடுத்துரும். ஆனா இங்க மட்டும் அந்த இணைவு இருக்கக்கூடாது, இது பாதகமா மாறிடும்.
ரைட்டு. அடுத்தது தனுசு லக்னம், ஒன்பதாம் இடமா பத்தாம் இடமா இந்த சூரியன் புதன் இணையலாம். ஏன்னா இவர் பாதகாதிபதி, சூரியனோட அஸ்தங்கமானாக்க தர்ம கர்மாதிபதி யோகம் போச்சு. ரெண்டு பேரும் விலகி இருந்தாலும் பாதகாதிபதியா மாறிடுவாரு. அப்ப இதை ரொம்ப கவனிக்கணும். இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை தனுசு லக்னத்துக்கு அதிகமா கவனிக்கணும். அதனாலதான் இவங்க பாருங்க, நிறைய பேர் ரொம்ப நார்மல் பர்சனாவே இருப்பாங்க. ஒரு சிலர் தான் கோடீஸ்வரரா இருப்பாங்க. ஏற்கனவே நம்ம கோடீஸ்வர யோகத்துல கொடுத்த அமைப்பு இருந்தாத்தே இவங்களுக்கு கோடீஸ்வர யோகம். இந்த தர்ம கர்மாதிபதியால் இவங்க கோடீஸ்வரர் ஆகிறது சுமார் அமைப்பு. ஆனா ம இங்க பாருங்க, மகர லக்னம் தான் பாருங்க. இந்த மகர லக்னத்துக்காரவங்க ஒன்பது புதன் அற்புதமான சேர்க்கை பாத்துங்க. இங்க நீச்சமானாலும் பிரச்சனை இல்லை, நீச்ச பங்கா கொடுத்துரும். இங்க இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் இந்த மகர லக்னத்துக்கு மட்டும் சார் சுக்கிர ஒரே ஒருத்தர் எந்த இடத்துலயாவது நல்லா வலுத்துட்டாருன்னா இவன் டாப் லிஸ்ட் கோடீஸ்வர வரிசை. இவன் தான் இதுல தொழில் மூலமா அவனை உழைச்சு munnera ஜாதகம். இந்த மகர லக்னத்துக்காரங்க யாரை பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சோண்டு தொழில் அமைப்பு இருந்தா போதும், பூஸ்டப் பண்ணிடலாம். என்னங்க, அப்ப இந்த அமைப்பு இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஆனா சமயத்துல இவருக்கு பாருங்க, செவ்வாயும் சுக்கிரன் வருவார். இவங்க ரெண்டு பேரும் ஒரு சுமாரான அமைப்பு. மீன லக்னத்துக்கு பாருங்க, ஒன்பது பத்து சூப்பரான அமைப்பு. குரு செவ்வாய் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா மீன லக்னத்துக்கு நம்ம எதை போட்டாலும் பிளஸ் பாயிண்ட் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கடுத்து இவங்களை வந்து நாலாவது கோடீஸ்வரர்கள் நம்ம கொண்டு வரலாம். இதுல ஏதாவது ஒரு இந்த நாலு லக்னத்தை பொறுத்த அளவுக்கு இங்க ஒண்ணு, அடுத்தது விருச்சிக லக்னம் ரெண்டு, இந்த நாலு பேரும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்துல கூட எப்படியாவது கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க. அப்ப இவங்களுக்கு இன்னொரு ஏற்கனவே கோடீஸ்வர யோகம் சொன்னோம் இல்லையா, அது கிடைச்சிருச்சுன்னா இன்னும் ஒரு உயர்நிலை அடைஞ்சு அடைஞ்சிருவாங்க. ஆனா இதெல்லாம் பங்கமாகாம இருக்கணும். ஆறாம் இடத்து அதிபதியோட தொடர்பு யாருக்கு வந்தாலும் சரி, எட்டு கூடியவன் யாருக்கு தொடர்பு வந்தாலும் சரி, இவங்க அந்த எல்லா விஷயத்தையும் அனுபவிக்க முடியாது. அப்ப இதெல்லாம் இல்லைன்னா இவங்க நாலு பேருமே தர்ம கர்மாதிபதி யோகத்தினால டாப் லிஸ்ட்ல வர்றவங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், செல்வந்தன் ஆகக்கூடியது, ஆண் குழந்தை வாரிசு பெறக்கூடியது, நல்ல மனைவி கிடைக்கக்கூடியது, ஊரார் மதிக்கும்படியே வாழ்வாங்க. இப்படி ஒரு யோகத்துல கிடைச்சிட்டா உங்களுக்கும் சிறப்பா இருக்கும் தானே. நல்ல ஒரு வாய்ப்புல மீண்டும் நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும்.